மகா சிவராத்திரியில சாமியாடிகள் என்ன செய்யணும், தவறாம என்ன செய்யணும்? மகா சிவராத்திரியை பத்தி புதுசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மகா சிவராத்திரினாலே மனிதனுக்கு மனித தேகத்துக்கு சக்தி கொடுக்கிற நாள். ஏ எப்படி கோழையையும் வீரனாக்குற நாள். அதே சமயம் உடல் பலத்தையும் மனோபலத்தையும் அதிகரித்து உற்சாகத்தை தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கிற நாள் தான் மகா சிவ ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் மகா சிவராத்திரி. எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த மகா சிவராத்திரி அன்று ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு சக்தியை ஊட்டிக்கிட்டே இருக்கும். சாதாரண நாளுக்கும் மகா சிவராத்திரிய அன்னைக்கும் எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு கிடைக்கப்படுற சக்திகள் இருக்குல்ல, எண்ணற்ற ஏராளம், அவ்வளவு சக்தி வாய்ந்த விஷயங்கள் அன்று இரவு நடக்கும். அப்ப அன்னைக்கு சாமி ஆடி என்ன பண்ணணும்? ஒரு சாமி இருக்காரு, அந்த சாமி ஆடி இருக்காரு அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? தவறாம என்ன பண்ணணும்? எல்லா ஆலயங்கள்லையும் அந்த ஆலயங்களுக்கு ஏற்ப வழிபாடுகள் இருக்கும், அந்த ஆலயங்களுக்கு ஏற்ப திருவிழாக்கள் இருக்கும், அந்த ஆலயங்களுக்கு ஏற்ப அந்த களரி விழா, சாமி அழைப்பு, எல்லா கரகம், அதே சமயம் ஆபரண பெட்டி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா இந்த பதிவின் மூலமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லா சாமி ஆடி வரும் மக்களுக்கும் மகா சிவராத்திரி அன்று கண்டிப்பாக சாமி ஆடி வரும் மக்கள் நீங்க ஒரு ஆலயத்துல இருக்கணும். எப்படி சொல்றது அப்படின்னா, மகா சிவராத்திரி அப்ப நாங்க கோவிலே கும்பிட மாட்டோங்க, நாங்க வைகாசியில தான் கும்பிடுவோம், சித்திரையில கும்பிடுவோம், ஆணியில கும்பிடுவோம், ஆடியில கும்பிடுவோம், இது மாதிரி அந்த டயத்துல நாங்க பங்குனியில கும்பிடுவோம். அது மாதிரி டயத்துல நாங்க சிவராத்திரியை நாங்க இருக்க மாட்டோம், கோவிலுக்கே போக மாட்டோங்கன்னு இருக்கிற அந்த சாமியாடி வரும் மக்கள் கூட நீங்க கோவிலுக்கு போகணும். ஒன்றும் உங்க குலசாமி கோவிலா இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது சிவாலயங்களா இருக்கலாம். ஏன் போகணும், எதுக்கு போகணும் அப்படின்னா, உங்க உடல்ல இருக்கிற தெய்வத்தை ஊக்கமா உற்சாகப்படுத்த, தெல்ல தெளிவா பேச, வளமா நலமா உங்களை காக்க நீங்க என்ன பண்ணணும்? அந்த மகா சிவராத்திரி என்று உங்க ஆலயத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா நீங்க தவறாம செய்ய வேண்டியது ஒண்ணு என்ன அப்படின்னா, தூங்காம முழிக்கணும். நாம செய்யற தவறு என்ன தெரியுமா? சாமியாடி வரும் மக்கள் செய்யற தவறு என்ன அப்படின்னா, மகா சிவராத்திரி என்று என்ன பண்ணுவாங்க, எல்லா வேலையும் பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்ணு அசந்துருவாங்க. அதை செய்யக்கூடாதுங்க, செய்யக்கூடாது. சாமியாடி வரும் மக்கள் செய்யக்கூடாது. இது வந்து நம்ம நம்மளுடைய உடலை உங்களுடைய உடலை வற்புறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரலைங்க. அதான் அதுதான் அந்த தெய்வத்துக்காக, அந்த இறைவனுக்காக நம்ம சாமி நம்ம தாங்கி நிற்கிற இந்த தேகம் செய்கிற மரியாதை. அப்ப அனைத்து சக்திகளையும் உள்வாங்கும் போது அந்த தெய்வத்துக்கு ஒரு விரதமாக நாம் இரவு முழுவதும் கண் விழிச்சு நிற்கும் போது அந்த ஈசை நமக்கு கிடைக்க நமக்கு கிடைக்க கொடுக்கக்கூட சக்திகளை முழுமையா நாம பெற முடியும்.
ஒரு எல்லை இருக்கு, ஒரு எல்லையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாமி ஆடி வரும் மக்கள் இருக்காங்க. சாமியெல்லாம் அழைச்சு வந்து ஆடி என்ன பண்ணுவாங்க, நல்லா அந்த இடத்துல எல்லாம் எல்லாம் செய்ய வேண்டியது எல்லாம் படையில கடையில போட்டு எல்லாம் பயிறு பச்சை பொங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் முழிப்பாங்க முழிப்பாங்க. ஆனா ஒரு சில சாமி ஆடி வரும் மக்கள் அசதியில தூங்கிடுவாங்க. அப்படி நாம அதை தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது. தூங்காம நாம மற்ற ஏதாவது தெய்வங்களை பத்தி அல்லது மற்ற மற்ற சொந்த பந்தங்கள் உறவுகளுக்குள்ள நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு விஷயங்களை நகைச்சுவையா பேசி அன்பா மகிழ்ந்து நாம் அந்த இரவை எப்படியே ஆறு மணிக்கு தொடங்குச்சு அப்படின்னா மறுநாள் ஆறு மணி வரைக்கும், ஆறு மணி ஆறு ஒண்ணுக்கு தான் தூங்கணும். ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சாமியாடி ஒரு அம்மா இருக்கு. அந்த அம்மா என்ன பண்ணுது, வருஷம் வருஷம் சிவராத்திரிக்கு கோயிலுக்கு போயிடும். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு தடவை அந்த அம்மா எல்லா வருஷமும் முழிக்கும், எல்லா வருஷமும் முழிக்கும். ஒரு தடவை அந்த அம்மா கண்ணை அசந்து தூங்கிடுது. தூங்குனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வருஷத்துல அதற்கு அப்புறம் அந்த தூங்குனதுக்கு அப்புறம் அந்த அம்மாவுக்கு கடந்த வருடத்தை விட நடக்கிற வருடத்துல ஒரு சில கஷ்ட நஷ்டங்களை அந்த அம்மா அனுபவிக்குது. கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்குதுன்னா அது எப்ப இருக்கிறதோ அதை எதிர்த்து சண்டையிடுற அந்த வல்லம சக்தி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி அந்த அம்மா உணருது. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, இப்ப நினைக்குது, நம்ம போன வருஷம் மகா சிவராத்திரி எப்ப நாம தூங்கிட்டோம், அதுதான் நம்ம செய்த தவறு, இனிமேல் நம்ம செய்யக்கூடாது. மகா சிவராத்திரி என்று நாம முழிக்கணும், மகா சிவராத்திரி என்று நாம முழிக்கணும். முழிச்சாதான் நம்ம சாமிக்கு நம்ம உடலுக்கும் நமக்கு அழகான ஒரு சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த அம்மா உணருது. அப்ப இன்னொருத்தர் இருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஒரு சாமியாடி. அவர் என்ன பண்றாருன்னா தூங்கலை தூங்கலை அவருக்கு வல்லமையையும் சக்தியும் அந்த சாமி கொடுக்குது. அதே சமயம் ஒரு அம்மா இருக்காங்கன்னா அந்த அம்மா தூங்குறாங்க. தூங்கும்போது இன்னொரு சாமி வந்து ஏ எந்திரி அப்படின்னு தட்டி அவங்களை எழுப்பி விடுது. சாமி எழுப்பி விடுது. மற்ற நாள் பேசுவாங்க, சாமி கண்ணுல தெரியும் கனவுல தெரியும் பேசும். அன்று ஏத்தா தூங்குற, எந்திரிச்சு எந்திரியத்தா அப்படின்னு அந்த சாமி தட்டி எழுப்புது. அந்த எல்லையில, குலதெய்வ எல்லையில அந்த சாமியாடி வரும் மக்களை அந்த தெய்வம் விரும்புது. ஏங்க, அந்த சாமி முழு முதலா அன்றைய முழு இரவு முழுவதும் உங்களுக்காக அந்த சாமி உங்க கூட ரொம்ப நெருக்கமா பயணிக்கிற நாளுங்க. அந்த நாள் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா அந்த தாய் அந்த எல்லையில இருக்க சாமி இருக்கிற நாள் உங்களை விட மூணு மடங்கு அஞ்சு மடங்கு மகிழ்ச்சியா உங்க கூட நீங்க தாம் பிள்ளைய அழகா கண் விழிச்சு தனக்காக இவ்வளவு நேரம் இந்த எல்லையில இருக்குகளே அப்படிங்கிற மகிழ்ச்சி தான் நாம நம்ம சாமிக்கு கொடுக்கிறது. அதுதான் அந்த தெய்வத்துக்கு நாம விரதம் மூலியமா நாம அந்த சாமிக்கு பிரதிபலிக்கிறது, காணிக்கையா சமர்ப்பிக்கிறது. அப்ப என்ன பண்ணணும், குழந்தைகள் தூங்குறாங்க, முதியவர்கள் தூங்குறாங்க, பெண்கள் தூங்குறாங்க, அதெல்லாம் அது இயல்பு தானே. சாமி வர்றாங்க, கும்பிடுறாங்க. சாமி ஆடுறீங்களா, சாமி உங்க உடல்ல இருக்கா, நீங்க தூங்கக்கூடாது. அப்படி தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பலம் குறையுதுன்னு நினைச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆற்றல் கொஞ்சம் குறையுதுன்னு நினைச்சுக்கோங்களேன். தூங்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சக்தி அதிகமாக கிடைக்கும், தூங்குனா கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மகா சிவராத்திரி அப்ப என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு தூக்கம் வரக்கூடாது அப்படின்னா அந்த எல்லையில ஐந்து கா ஐந்து நேர பூஜைகள், ஐந்து கால பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகளை நல்லா அழகா கண்ணறக்க பார்த்து அந்த ஆலயங்கள்ல இருக்க ஒரு சில பணிகளை நாம செஞ்சோம்னா தூக்கம் வராது. விடிய விடிய அந்த இடத்துல சமையல், அதே சமயம் விடிய விடிய ஒரு சில எல்லைகள்ல ஆட்டம் பாட்டம் பேரோட்டம், சாமி அழப்பு, சாமி வர்ணிப்பு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். அது எல்லாத்துலேயும் கலந்து கொண்டு சாமி ஆடி வரும் மக்கள் தூங்காம இருக்கிறதா உங்களுக்கும் உங்க மேல வர்ற சாமிக்கும் உங்க தேகத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க எல்லைக்கும் நல்லது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த மகா சிவராத்திரி என்று அந்த தெய்வங்கள் எப்படி நாம உருவேற்ற நாம கொடுக்கிற பூஜை புனஸ்காரத்துல இப்படி கையில ஒரு பிடி அள்ளி போட்டாலும் ஏதோ நம்ம ஒரு மூடையை அள்ளி போட்ட மாதிரி அந்த சாமியை எடுத்துக்கிறோம். அந்த சாமிக்கு அந்த அளவு சக்தி கிடைக்கும். நம்ம ஊட்டி விடுறோம், ஒரு வா ஊட்டி விட்டாலும் அந்த சாமிக்கு வயிறு நிறையும். அந்த மாதிரியான அந்த சக்தி அந்த தெய்வத்துக்கே கிடைக்கும். நாம வணங்குற குலசாமி, நம்மளை காக்கிற குலசாமிக்கே கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த மகா சிவராத்திரியில நாம ரொம்ப நம்ம தெய்வங்களுக்கு அதனுடைய சக்திகளையும் நம்மளால உருவேற்றம் பண்ண முடியும், இழந்த சக்திகளை மீட்டெடுக்க முடியும். சாமியாடி வரும் மக்கள் அந்த எல்லையில இருக்க மக்களுடைய அனைத்து குறைகளையும் அந்த சிவராத்திரி என்று தீர்க்க முடியாத ஒரு வை ஒரு வைத்திய நாளுங்க, வைத்திய நாள், மருத்துவ நாள், உயிர் சக்தியை பெருக்கி கொடுக்கும் நன்னாள். எப்படி உங்களுக்குள் இருக்கும் மன கஷ்டத்தை அழுத்தத்தை நீக்கி மனதளவிலும் உடலளவிலும் உங்களை ஆரோக்கியமாக மாற்றும் நாள், மிக சிறப்பான நன்னாள் அந்த மகா சிவராத்திரி. அதனால சாமியாடி பெருமக்கள் யாராக இருந்தாலும் அன்று இரவு முழிங்க, விடிய விடிய முழிங்க, ஆறு மணிக்கு முழிங்க. ஆறு மணிக்கு நல்லா சாமியை கும்பிட்டு கை கால் மூஞ்சியை கழுவி நல்லா சாமியை கும்பிட்டு நெத்தி நிறைய அந்த ஈசனை நினைச்சு நல்லா விபூதியை மணக்க மணக்க உடம்புல பூசிட்டு தூங்குங்களேன். அந்த சாமி வந்து உங்களுக்கு பக்கத்துல உட்காந்து உங்களுக்கு தட்டி கொடுக்கும், தாளாட்டி கொடுக்கும் மகிழ்ச்சியோட. சாமியாடி வரும் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமான நினைவு கூற ஆசைப்படுறது இதுதான். தூக்கமே வந்தாலும் தூங்காதீங்க, முடிஞ்சளவு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சளவு உங்க குடும்பத்தோட நீங்க அந்த மகா சிவராத்திரிய கண்டு மகிழ்ச்சியோட அதை நீங்க நிறைவு செய்ய அந்த தெய்வத்தோட ஆசி பெற முயற்சி செய்யுங்க. எங்க இருந்தாலும் ஆலயத்துக்கு போங்க, கண்டிப்பா ஆலயத்துக்கு போகணும்.
சிவாலயமா இருக்கலாம், உங்க குலதெய்வமா இருக்கலாம், அல்லது உங்க இஷ்ட தெய்வமா இருக்கலாம். ஏதாவது ஒரு ஆலயத்துல நீங்க நல்லா நிறக்க நிறக்க அந்த தெய்வத்துக்காக இந்த ஒரு நாள் இனி வரும் எல்லா நாட்களிலும் நம்மை பாதுகாக்க அந்த சாமியை நினைச்சு தூங்காம நீங்க இருக்கணுங்கிறதா இந்த பதிவின் மூலமாக அழுத்தம் திருத்தமாக சாமியாடி வரும் மக்களுக்கு, மற்றவர்களை பத்தி கவலை இல்லை, சாமியாடி வரும் மக்கள் கண்டிப்பா முழிச்சே ஆகணும். உங்க உடல் ஊக்கமா, சக்தியா, ஆரோக்கியமா, எத்தனை தீய வந்தாலும் அதை எதிர்த்து அடிக்கிற சக்தி, உடம்ப வந்து புதுப்பிக்கிற மாதிரிங்க. அன்னைக்கு வருஷமெல்லாம் உழைச்ச அந்த ஒரு நாள் நமக்கு புதுப்பிக்கிற மாதிரி நம்ம உடம்ப மறுபடியும் சண்டைக்கு போருக்கு தயாராகிற மாதிரி அந்த நாள். அந்த நன்னால நீங்க பயன்படுத்தி அந்த சிவனோட ஈஸ்வரனோட நேரடியான அந்த ஒரு சக்தியை உங்க உடல்ல நீங்க முழுமையா கிடைக்கப்பெற்று வளமுடன் நலமுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.